அப்படியெல்லாம் பேசக்கூடாது அவங்கள.
அப்போ
சரி சரி, இன்னைக்கு என்ன படத்துல இருந்து பாட்டு பாட போறிய?
என் படத்துல இருந்தா பாடணும்.
உழைப்பாளியா உழைப்பாளியா வீரா படத்துல இருந்து ஒரு பாட்டு பாடலாமா?
வீரா வேண்டாம், உழைப்பாளியும் வேண்டாம், மணிகண்டன்.
வீரா வேண்டாம். ஆ, அண்ணாமலை. அண்ணாமலை.
எல்லாம் ரஜினிக்கு படமாவே கேட்கிறீங்க.
ஆமாம்
நீங்க ரஜினி ரசிகரா?
ஆமாம், அண்ணாமலை படத்துல இருந்து ஒரு.
ஆஹா, அப்போ விஜய் யாரு?
விஜய் அவர் சின்ன பையன். சின்ன பையன் பாட்டெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம வயசுக்கு பெரிய ஆட்களுக்கு படத்தை தான் பார்க்கணும்.
துக்க சமயம் ஒண்ணு திங்கிற இப்ப எல்லாம் மடத்தி பார்த்துட்டு இருக்கான். என்னத்த சொல்லுது ஒண்ணு?
சரி, வேகம் வேகம் பாட்டு.
என்னத்த ரஜினிகா படத்துல என்ன ரஜினிகா படம் எது சொல்லும்? படத்தை சொல்லும்.
அண்ணாமலை.
அண்ணாமலையா?
ஆமாம், வந்தேன்டா பால்காரன்.
அண்ணாமலை ஆளு போச்சுட்டியா வை.
ஆ, ஆள் போட்டு.
உனக்கு ரஜினிக்கு அண்ணாமலை படம் தான் முக்கியமா உனக்கு?
ஆமாம், இல்லைன்னா படையப்பா.
படப்பா ஓகே.
ஆ சரி, படையப்பா இல்லைன்னு போடுங்க.
வந்தேன்டா பாலுக்காரே, அடடா நான் ரெக்க கட்டி ஆட போறேன். என்ன இதெல்லாம் பாட்டே கிடையாது போய்.
மறந்து போச்சா?
நான் மறந்தது நான் பாடிட்டு இருக்கேன், நீ தலையாடிட்டு இருக்கீரு.
ம் சரி, குழப்பம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆ
அதே படம் படத்துல இருந்த பாட்டு உண்டு, சூப்பர் பாட்டு ஒண்ணு.
ஆ
ரஜினியும் ஹீரோயினும் சேர்ந்து பாட ஒரு பாட்டு உண்டு.
ஆமாம், வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா.
அது என்ன சாதனை பாட்டு இல்ல அவை.
ஆ,
இன்னொரு பாட்டு இல்ல, சக்தியான பாட்டு ஒன்று இல்ல அவை. அவங்க கல்யாணம் அது இல்ல,
மின்சார கண்ணா. ஆ,
பஸ் நைட் ரூம்ல வச்சு இந்த பாட்டு வரும், புரியுதா?
ஓ அப்படியா, சரி சரி.
தெரியாத மாதிரி கேட்கிறீரு.
அது தெரியாது.
அட கடவுளை, நீர் பார்க்கவே இல்லையா படம்?
அடிக்குது குளிர் அந்த பாட்டா? அந்த பாட்டா அடிக்குது குளிர்.
யா நீர் ஓவர் கவர்ச்சியான பாட்டெல்லாம் கேட்கிறீங்க. கடவுளே,
ஆ போடுங்க போடுங்க வேகம்.
மறந்து போச்சு.
மறந்து போச்சா?
ஐயா.
சரி, அப்போ காளை காளை முரட்டு காளை.
ஆ
ஆ போடுங்க.
காள காள ஏ முரட்டு காள, ஏ முரட்டு காள நான் தாண்டி. அடுத்தது போக்கிரி ராஜா நான் தாண்டி.
பொய்க்கிரி ராஜா நான் பாயும்புலியும் நான் தாண்டி.
தெரியுமா உனக்கு?
ஆ ஆ
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, புதிய நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி, பொன்னோ பொருளோ மறந்து போச்சு கடவுளே.
மறந்து போச்சா?
ஐயோ ஐயோ, இந்த ரஜினி படம் எல்லாம் முந்தியெல்லாம் கலகலன்னு பாடுவேன்.
ஆ
இப்போ ரஜினி படம்னாலே வாயில வர மாட்டேங்குது.
சரி.
விஜய் படம் மாத்திரம் கொக்கோன்னு வாயில வருது.
ஆ, அப்போ விஜய் பாட்டு பாடினாலும் ஒன்றும் இல்லை, பாடுங்க.
விஜய் பிடிக்குமா உனக்கு?
ஆமாம். ஆ, நமக்கு எல்லாரும் ரசிகம் தான்.
நீ யாருக்கு ரசிகன்? எனக்கு அப்பாட்ட வேற நடிகருக்கு பாட்டை தான் பாடினேன்னா
ஆ, சண்டைக்கு வருவார்.
இந்த ஓலை மட்டும் இருக்குல்ல, அதை எடுத்தான் அடி, எம்மா சாமி எம்மா சாமி அழுதான் விட மாட்டான்.
ஆ அப்படியா? ஓ அப்படியா?
அப்படிப்பட்டவன்.
ஆ
எனக்கு தம்பிகிட்ட எப்படி பாட சொல்லும்?
ஆ
தெய்வ பக்தியான பாட்டை பாடுவான், சாமிக்க பாட்டை.
ஆ சரி, நீங்கள் ஒரு சாமி பாட்டு பாடுங்க. அப்போ நீங்கள் ஒரு ஓ மணிகண்ட சாமியோட பாட்டு பாடுங்க.
உங்களுக்கு பிடிக்குமா? என் பாட்டை கேட்கிறு.
ஆ, மணிகண்ட சாமி ஐயப்பன், சபரிமலை மணிகண்ட சாமி.
சரி, பாடுங்க படபடா.
அதையாவது வீடியோ எடுக்கிறேன் என்ன?
சரி, அப்போ செய்தியை முடிக்கட்டா? சரி, ஒரு செய்கை காட்டுங்க.
ஆ?
ஒரு செய்கை. சரி, வெற்றி உண்டாகட்டும்.
ஏன் உனக்கு என்ன டிவியில போட போற போட்டெல்லாம் போடுவார் நீர்.
ஆமாம் ஆமாம், டிவியில் வரும்.
ஆ?
உங்கள் பாட்டு மெயின் சேனலில் வரும்.
எந்த சேனலு? எந்த சேனலு? அதான் என்னது
நியூஸ் சேனல்.
பேசன் டிவியில போட்டெல்லாம் போடுவார் நீர்.
ஓ, பேஷன் டிவியா? சரி சரி சரி, இப்போ முடிக்கலாமா? செய்தி ஒன்றும் இல்லை இல்லை நீ.
சீரியஸா எடுத்துட்டு இருக்கிற நீர் இவ்வளவு நேரம்.
சரி.
காடியை நீர் எடுத்துக்கிறான பாக்கெட்டு.